அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் இன்றைக்கி இந்த ஒரு அமுல் நம்ம செ இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னுக்கு செய்தோம்னா ஷைத்தான் நம்மளை விட்டு ஓடிவிடுகிறான் என்று அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது என்ன அமுலுங்கிறது இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த ஹதீஸை பார்த்திங்கன்னா அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இரவில் அதாவது பேரித்தம் பழங்கள் நிறைய வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவாகவும் தர்மமாகவும் நிறைய வரும். அதை பாதுகாக்கிற பொறுப்பை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அப்போ அவங்க அந்த பேரித்தம்பழங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கும்போது ஒரு உருவம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு உருவம் வந்து பேரித்தம்பழங்களை வந்து அள்ளிட்டு போகிறத பார்த்தாங்க. உடனே அவர்களை தடுத்து, இனி ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்டப்ப, நான் ரொம்ப வந்து கஷ்டப்படுறேன், என்னோடய பிள்ளைங்க மனைவி எல்லாம் கஷ்டப்படுறாங்க, எனக்கு உணவுக்கே வழி இல்லைன்னு சொன்னா அபு ஹுரைரா அறையில் இறக்கப்பட்டு விட்டுட்டாங்க. இந்த விஷயத்தை மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது, அவன் வந்து பொய்யன், அவன் வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்லியிருக்கான், இன்னைக்கு அவன் வருவான்னு சொன்னா அதே மாதிரி அந்த உருவம் இன்னைக்கு வந்து அள்ளுறப்ப இதே சொன்னனால இறக்கப்பட்டு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அனுப்பிச்சிட்டாங்க. மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னப்போது அவங்க சொன்னாங்க, மறு அவனுக்கு பொய்யன், மறுபடியும் இன்னைக்கு வருவான்னு சொன்னோம். அதே மாதிரி அந்த மனிதன் வந்து வந்தோடனே இவங்க இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க, பிடிச்சி அவரோட மல்லு கட்டி சண்டை போடுறப்ப, என்னை விட்டுரு, நான் வந்து இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன், நான் பொய் தான் சொன்னேன், ஆனால் உனக்கு ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்லித்தரேன், அந்த அமுலை நீங்கள் செஞ்சீங்கன்னா எ நாங்கள் யாருமே உங்கள் பக்கத்தில் வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன விஷயம்னு கேள்வி கேட்டப்ப, யார் இரவில் வந்து படுக்க போகிறதுக்கு முன்னுக்க ஆயத்து குருசியை வந்து ஓதுறார்களோ அவர் பக்கத்தில் ஷைத்தானோ ஜின்களோ எதுவும் வந்து வரவே வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த மனிதன் என்ன செய்கிறான், வந்தது பார்த்திங்கன்னா ஷைத்தான் ஷைத்தான் உருவத்தில் மனிதன் உருவத்தில் வந்து அந்த பேரித்தம்பழங்களை திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதை உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வந்தவன் பொய்யன், அவன் வந்து பொய்யன் பொய்யன் தான், அவன் வந்து ஷைத்தான் தான் அவன். ஆனால் அவன் சொன்ன விஷயம்னு பார்த்தா உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இரவில் வந்து யார் படுக்க போகிறதுக்கு முன்னுக்க ஆயத்து குருசியை ஓதி கொண்டு படுக்கிறார்களோ விடியும் வரை ஷைத்தான் வந்து என்ன செய்ய மாட்டான், தொந்தரவே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் வந்து சொன்னாங்க. அப்போ இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னுக்க நம்ம ஆயத்து குருசியை ஓதி கொண்டு படுத்தோம்னா நமக்கு ஒரு வானவரை அல்லாஹ் சுபகானத்தில் நியமிக்கிறான், ஷைத்தான் நம்ம பக்கத்தில் வரமாட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்து குருசியை ஓதுகிறாரோ அவருக்கு மரணத்தை தவிர எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்று அல்லாஹ்வோட தூதர் கூறினாங்க. ஆயத்து குருசிக்கு பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகளை வந்து இருக்குது. அதே மாதிரி வீட்டை விட்டு யார் வெளியேறும் போது ஆயத்து குருசியையும் வீட்டை விட்டு வெளியேறும் துவா ஓதிக்கொண்டு செல்கிறார்களோ அவருக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு தீங்கும் விளையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. அப்போ நம்ம இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னுக்கு அல்ஹம்து சூரா, குல் சூரா மூணு இதெல்லாம் ஓதிட்டு, அந்த ஆயத்து குர்சியும் ஓதிட்டு, சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஓதி நம்ம உடம்பெல்லாம் தேய்த்து விட்டு படுத்தோம்னா நம்ம உடம்பும் சரி நம்ம மனதும் சரி ரிலாக்ஸாக இருக்கும். காலையில் எந்திரிக்கிறதுக்கு தொழுகைக்கு, பஜர் தொழுகைக்கோ தஹஜத் தொழுகைக்கோ எந்திரிக்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் ஷைத்தானோட தீண்டுதலும் இல்லாமல் நம்ம எந்திரிக்கலாம். இந்த ஹதீஸை அபுஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார். நூல் பார்த்திங்கன்னா புகாரில், முஸ்லீமில் எல்லாத்துலேயுமே இடம்பெற்றிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இரவில் தூங்குறதுக்கு முன்னுக்கு இந்த ஆயத்து குர்சியை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானத்தால் நம்ம அனைவருக்கும் என்ன செய்வானா, வழங்கிடுவானாக என்று துஆ செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.